Hi viewers, welcome to our channel. நம்ம இன்றைக்கி பார்த்திங்கன்னா மாலை கோக்குறத தான் பார்க்க போகிறோம். மாலையில் வந்து இப்போது இந்த இதுவை வச்சு இந்த பிளாஸ்டிக்கில் பூ காமிச்சிருந்தோம் இல்லையா? ஸோ இந்த பூவும் ப்ளஸ் இந்த பர்பிள் கலர் இந்த பிச்சி பூவும் வச்சு தான் நம்ம இன்றைக்கி மாலை கோக்க போகிறோம். ஆல்ரெடி கோத்த மாலை நான் காமிக்கிறேன் பாருங்கள். பார்த்திங்கன்னா ஆரஞ்சு கலரில் இந்த பிளாஸ்டிக் மாலை இதை வந்து சேர்த்து மாலை கோத்துருக்குறோம். இதோட ஃபுல் வியூ இப்போ காமிக்கிறேன் இப்போ உங்களுக்கு. அதுவும் பிங்க்லேயும் நம்ம சேர்த்து பண்ணியிருக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா பிங்க் மாலை. அசல் வந்து இது பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா மல்லிகைப்பூவும் ரோஸும் வச்சு கட்டின மாதிரி இருக்கும் இந்த பூவு. ஓகே, அதோடைய ஃபுல் வியூ இந்த இப்போ உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணுற பாருங்க. பாருங்க, ஓகேவா? இதுதான் அந்த மாலை. இப்போ வந்து இந்த கலரில் வந்து நம்ம இந்த பர்பிள் வச்சு நம்ம போட போகிறோம் ஒரு மாலையை. ஸோ அந்த மாலை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது உங்களுக்கு இப்போ நான் வீடியோ மூலமாக சொல்கிறேன். ஓகே, அதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா இது வந்து ஆஃப் ஒயிட்டில் இருக்குது, பியூர் ஒயிட்லேயும் வந்து நம்ம கையில் இருக்குது. இது ரெண்டுத்துக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும்னு நினைக்கிறேன். இது பாருங்கள், இதில் போட்டாலுமே ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஸோ இது ஒயிட்டு, இது வந்து off white sandals. Colour variations தெரியுதா? ஸோ நம்ம இப்போ ஆஃப் ஒயிட்டில் தான் பண்ண போகிறோம் இதை. அதனால் ஒயிட்டை வந்து எடுத்துடலாம். இதுலேருந்து எல்லாமே வந்து அந்தந்த டப்பாவில் போட்டு வச்சிடுறது மிக்ஸ் ஆகாமல் இருக்கிறதுக்காக. ஸோ இப்போ இதுக்கு தேவையான பொருள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஊசியில் நூல் கோர்த்து வச்சுருக்கோம். எக்ஸ்ட்ராவே கோர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதுக்கப்புறம் 2 ரிங்கு நமக்கு தேவைப்படும் மாலைக்காக. இந்த பிளாஸ்டிக் பூவு, அதுக்கப்புறம் இந்த கலரில் இருக்கிற பிச்சி பூ, பிச்சி பூக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பீட்ஸு, இந்த பீட்ஸ் வந்து நமக்கு இப்போது தேவைப்படும். அதனால் பீட்ஸும் கொட்டி வச்சுக்கலாம். இதுக்காக புது புது டப்பாலாம் வாங்காமல் நம்ம வீட்டில் என்ன டப்பாங்கெல்லாம் காலியாக இருக்கோ அதை வந்து நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ வந்து நம்ம ரிங்கில் முடிச்சு போட போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு ரிங்குன்னும் போது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இங்கே த்ரெட்டு விட்டுட்டு இப்படியே நீங்கள் முடிச்சு போட்டுக்கலாம்.
அது ஃபஸ்ட்டு வந்து நான் உங்களுக்கு மாலை டிஸ்பிளே பண்ணது பார்த்திங்கன்னா வெறும் பிச்சி பூ மட்டும் வச்சு போட்டு காமிச்சிருப்பேன் உங்களுக்கு. அதில் வந்து இந்த பிளாஸ்டிக் இதுவும் சேர்த்து போட்டிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ அழகாக இருக்கும் மாலை அப்படின்றதுக்காக தான் இந்த மாலை எப்படி போடுறது அப்படின்றது நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். இதை வந்து லாஸ்ட்டாக வாங்கிட்டு வந்தோம்னு சொன்னோம் இல்லையா, அதோட இது தான் இது. நல்லா ஸ்ட்ராங்காக போட்டுடுங்க. இதை போட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிசரில் வந்து லைட்டாக இதை இப்படி கட் பண்ணிவிடுங்க. ஓகே, பண்ணி முடிச்சுட்டு இப்போ வந்து நம்ம முதல்ல வந்து பார்த்திங்கன்னா ஒரு பீட்ஸ் கோத்துடலாம். கோத்துட்டு அதுக்கப்புறம் லீஃபுக்கு வந்து க்ரீன் கலர் நம்ம கோக்கணும். ஸோ நான் க்ரீன் கலர் உங்களுக்கு நான் டிஸ்பிளேயில் காமிக்கலை. 1 மினிட். லீஃப்காக அங்கங்கே லீஃப் கோக்கணும் இல்லையா, ஒரு பீட்ஸ் கோத்தாச்சு. கோத்து முடிச்சுட்டு இப்போ இந்த பூவோட லீஃப் மாதிரி கோக்கணுன்றதுனால க்ரீன் வந்து நம்ம எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இதை நான் கோக்கும் போது ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் இல்லையா உங்களுக்கு, நல்லா கரெக்டாக பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி கோருங்க. ஏன்னா சுற்றி வரணும், அதனால் நீங்கள் ஊசியை வந்து ரொட்டேட் பண்ணிக்கிட்டே அப்படியே கோத்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வரும். சரிங்களா? எந்த இடத்துலையும் கேப் தெரியாத மாதிரி அழகாக வைங்க. இந்த மாதிரி வந்துடுச்சா? லீஃப் மாதிரி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அகைன் ஒரு பீட்ஸ் போட்டுருங்க. போட்டு முடிச்சுட்டு பிளாஸ்டிக் பூ தான் கோக்க போகிறோம். ஸோ ஒரு பிளாஸ்டிக் பூ பீடு ஒன்று. இது வந்து மல்லிகைப்பூ மாதிரி தெரியணுன்றதுனால நடுவில் நடுவில் ஒரு ஒரு பீட் கோக்குறோம் நம்ம. இல்லை அப்படியே சண்டாக இருக்கிற மாதிரி இருக்கணும்னா நான் ஆல்ரெடி உங்களுக்கு வந்து இந்த ஸ்டோன் மாலையில் வந்து போட்டு காமிச்சிருப்பேன். அப்படியே ஃபுல்லாகவே வந்து நடுவில் பீட்ஸே கோக்காமல் இந்த பிளாஸ்டிக் பூ மட்டும் வச்சு கோக்குற மாதிரி காமிச்சிருப்பேன். ஸோ அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா 2 4 6 7 கோத்துருக்குறோம். இந்த நூல் வந்து இந்த இதுவில் மாட்டிக்காமல் அழகாக இழுத்து விடுங்க. பாருங்கள், நல்லா கரெக்டாக வந்திருக்கா. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம பிச்சி பூ சேர்க்க போகிறோம். பிச்சிப்பூக்கு ஃபஸ்ட்டு எனக்கு இது இப்படி கையில் வச்சுட்டு இப்படி கோக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் நான் அந்த மாதிரி பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எந்த மெத்தடில் ரொம்ப ஈஸியாக இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஒவ்வொரு வாட்டியும் நான் சொல்கிறது தான், இந்த பூலாம் கோக்கும் போது ஊசியை வந்து ரொட்டேட் பண்ணி ரொட்டேட் பண்ணி கோருங்க. அப்போ தான் வந்து அது நல்லா அழகாக சர்க்கிள் ஷேப்பில் உங்களுக்கு அமையும். இல்லைனா வந்து ஒரே பக்கம் மட்டும் பூ இருக்கிற மாதிரி இருக்கும், மற்ற பூ பக்கம்லாம் பூ இருக்கிற மாதிரியே இருக்காது. ஓகேவா? இது எந்த அளவுக்கு உங்களுக்கு பஞ்சாக வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுட்டு ஒரு பீடு ஒன்று கோருங்க. இந்த மாதிரி ஒரு பீடு ஒன்று கோக்கணும். சாரி, இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா லீஃப் கோக்கணும், அதை நான் மறந்துட்டேன். ஸோ இதை அப்படியே இப்படி வச்சுக்கலாம். வச்சுட்டு லீஃப் கோத்துடலாம். இதை நல்லா இப்படி மடிச்சிங்கனாலுமே உங்களுக்கு இந்த பெட்டல்ஸ் மாதிரி கிடைக்கும். அதனால் நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணலாம் வேண்டாம், ஈவனாக வச்சு இப்படி மடிச்சிடுங்க. மடிச்சுட்டு பீட்ஸ் கோத்துடுங்க. கோத்துட்டு இது வந்து நம்ம எல்லாமே சென்டராக கரெக்டாக வச்சுருந்தீங்க அப்படின்னா இதை அப்படியே எடுத்து இப்படியே கோத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. இதில் லாஸ்ட்டு இது மட்டும் மிஸ் ஆகிருக்கு, அவ்வளோதான். இதை கோத்துட்டு அகைன் ஒரு பீட்ஸ் ஒன்று கோத்துடுங்க. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு 5 வாட்டி கோக்கணும். ஸோ 10 10ஆகவும் கோக்கலாம், இல்லை 15 15ஆகவும் கோக்கலாம். அவங்க உங்களோட திக்னஸ் எந்த அளவுக்கு குவாலிட்டியாக நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்றத பொறுத்து, எந்த அளவுக்கு நீங்கள் ப்ரைஸ் வச்சு சேல்ஸ் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற திக்னஸ் வச்சு நீங்கள் கொடுத்துக்குங்க. ஓகேவா? நான் 10 10ஆக வச்சு பண்ணுவேன். சிலர் வந்து கொஞ்சம் நல்லா பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா ஒரு 20 20 வச்சு பண்ணி கொடுப்பேன். ஓகேவா?
இது ஃபுல்லாகவே அழகாக இந்த மாதிரி ஒரு 5 டைம்ஸ் வந்து நம்ம கோக்கணும். நான் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டே கோக்கும் போது மோர் தென் 10 தான் நான் இதில் ஜாயின் பண்ணுறது. நான் கவுண்ட் பண்ணி பண்ண முடியாது பேசும்போது. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் அதிகமாகவே வரும். நோ ப்ராப்ளம், நம்ம கஸ்டமருக்காக தானே பண்ணி கொடுக்குறோம். போட்டு ஒரு பீட் போட்டுருங்க. இந்த மாதிரி நம்ம 5 டைம்ஸ் கோக்கணும். 5 டைம்ஸ் கோத்துட்டு எப்படி இருக்குன்றதை நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன். ஓகேவா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக ஒரு 10 கோக்க போகிறோம். நம்ம ஃபிஃப்த்து 10 கோத்துன்னு இருக்கிறோம். சரிங்களா? இந்த ஃபிஃப்த்து 10 கோத்ததுக்கப்புறம் திரும்பியும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம லீஃபுக்காக இந்த க்ரீன் கோக்க போகிறோம். ஓகேவா? அந்த இலைக்கு பதில் நம்ம அந்த க்ரீன் கலர் வைக்கிறோம். இப்படி கோர்த்துட்டு அகைன் ஒரு பீடு கோத்துட்டு நம்ம திரும்பியும் லீஃப் கோக்க போகிறோம். இப்படி ஒவ்வொரு வாட்டியும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த பிளாஸ்டிக் பூ கோத்துட்டு லீஃபு, ஒரு பிச்சி பூ வந்து கலர்ஸ் கோத்துட்டோம் லீஃபு அப்படின்ட்டு மாற்றி மாற்றி நம்ம கோக்கும் போது அதை பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். சரிங்களா? நம்ம மாலை கடையில் வந்து மாலை வாங்குவோம் இல்லையா, அந்த மாதிரி நல்லா அழகாக வரும். இங்கே பாருங்கள், இது வந்து ஒரு செட்டு கோத்துருக்கோம் இல்லையா? இப்போ இதே மாதிரி வந்து நம்ம ஒரு த்ரீ டைம்ஸ் வந்து இந்த மாதிரி பிளாஸ்டிக் கோக்கணும். அந்த 3 டைம்ஸ் வந்து இந்த பிச்சு பூ கோக்கணும். ஸோ ஒன் சைடுக்கு வந்து கவர் ஆகிறதுக்கு இன்னும் இது மாதிரி நம்ம 2 செட்டு கோக்கணும். 2 செட்டு கோத்திங்கன்னா ஒன் சைடு கவர் ஆகிடும். அதுக்கப்புறமா வந்து அடுத்த செட் நம்ம பண்ணணும். ஸோ ஃபுல்லாக வந்து எப்படி வருதுன்றதை வீடியோவில் காமிச்சிட்டு இருக்கேன். ஓகேவா? இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஒன் சைட் ஃபுல்லாகவே கவர் பண்ணி முடிச்சிருக்கிறோம். நான் சொன்ன மாதிரியே பார்த்திங்கன்னா பாருங்கள், ஒரு இது பிளாஸ்டிக், அதுக்கப்புறம் வந்து அந்த பூ கொடுத்துருக்கோம். அதே பிளாஸ்டிக் ஒரு பூ கொடுத்துருக்குறோம். திரும்பவும் பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் பூ கோத்துருக்குறோம். கோர்த்து முடிச்சுட்டு இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா எப்போதும் நம்ம ஒரு இது கோர்த்து முடிச்சோடனே சிங்கிள் பீட்ஸ் கோப்போம் இல்லையா, நம்ம இந்த இடத்துல வந்து சுங்கு வைக்க போகிறோன்றதுனால ஸோ எக்ஸ்ட்ரா பீட்ஸ் கொஞ்சம் கோத்துக்கணும். ஏன்னா அப்போ தான் வந்து நமக்கு சுங்கு வைக்கும்போது ஜிக்ஸாக்காக இல்லாமல் கரெக்டாக சென்டர் ஃபார்மேட்டில் வரும், கீழே அந்த இது தொங்குறதுக்கு. ஓகேவா?
கோர்த்து முடிச்சாச்சு. இப்போ கோர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இதுவும் மேலேருந்து கோத்துட்டு வரோம் இல்லையா, அதேமாதிரி இப்போ நம்ம கோக்கும்போது இப்போ இந்த யூ ஷேப்பில் தான் கோக்க போகிறோம். அதனால் ஃபஸ்ட்டு க்ரீன் கோக்கணும், அதுக்கப்புறம் பூ கோக்கணும், அதுக்கப்புறம் க்ரீன், அதுக்கப்புறம் பிளாஸ்டிக் கோக்க போகிறோம். ஸோ அதை இப்போது இந்த சைடும் கோர்த்து முடிச்சிட்டோம்னா நம்மளது ஃபுல்லாக முடிஞ்சிடும், ஒரு மாலை கம்ப்ளீட் ஆகிடும். அதை ஃபுல்லாக கோர்த்து முடிச்சதுக்கப்புறம் கீழே வந்து சுங்கு வைக்க வேண்டியது தான். எப்படி பண்ணுறதுன்றது நம்ம பார்ப்போம். இப்போ திரும்பவும் பார்த்திங்கன்னா அந்த லீஃப் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம அந்த பர்பிள் கலர் பிச்சு பூ வைக்க போகிறோம். ஓகே, லீஃபு பீட்ஸு பீட்ஸ் கோத்துச்சா, கோத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிச்சி பூ இதை இந்த கலர் எடுத்து வச்சுட்டு இந்த சைடில் எவ்வளோ கோத்திங்களோ அதே மாதிரி இந்த சைடில் கோருங்க. இந்த சைடு 10 10ஆக 10 டைம்ஸ் கோத்திங்க அப்படின்னா இந்த பக்கமும் 10 டைம்ஸ் கோருங்க. அங்கே 5 டைம்ஸ் தான் கோத்திங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து 5 டைம்ஸ் கோருங்க. ஸோ எந்த ஒரு இது பண்ணாலும் அந்த பக்கம் எப்படி பண்ணீங்களோ அதை நோட் பண்ணி வச்சுட்டு அதே மாதிரி இந்த சைடு பண்ணுங்கள். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா மாலை வந்து நல்லா ஈவனாக கிடைக்கும். இல்லைன்னா ஏற்ற இறக்கமாக இருக்கும், லெவல் கரெக்டாக இல்லாமல் இருக்கும். இந்த பூ வந்து 1 2 அதிகமாக கோக்கிறதுனால அந்தளவுக்கு நமக்கு தெரியாது வித்தியாசம். பீட்ஸ் கோர்த்து மாற்றி போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு அது ரொம்ப ஒரு மாதிரியாக தெரியும், மாலை ஈவனாக இல்லாத மாதிரி காமிக்கும். பூ கோர்த்து முடிச்சுட்டு பிளாஸ்டிக் பூ கோக்கும் போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த செகண்ட் சைடில் வந்து ஒரு செட்டு அந்த பூ கோர்த்து முடிச்சிருக்கிறோம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிளாஸ்டிக் பூ கோக்க போகிறோம். சரிங்களா? நான் திரும்ப திரும்ப சொல்கிறது தான், ஃபஸ்ட்டு சைடில் எந்த அளவுக்கு கோர்த்தீங்களோ அதே அளவு தான் செகண்ட் சைடும் நம்ம கோக்கணும், கொஞ்சம் கூட மாறக்கூடாது. ஓகே, 1 2 7.
ரெண்டு கோத்துருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா மூணாவது, அப்புறம் நாலாவது, அஞ்சு, ஆறு, ஏழு. நம்ம இப்போ வந்து இந்த பிளாஸ்டிக் பூ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 கோத்துருக்குறோம். ஓகே, ஏன்னா நம்ம ஃப்ரண்ட் சைட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா 7 தான் கோத்தோம். அதனால் இந்த சைடும் 7 தான் கோத்துருக்குறோம். இது சிக்காகிடாமல் பார்த்து இழுங்க. ஓகே, ஒன்ஸ் கரெக்டாக எடுத்து வச்சிட்டிங்கன்னா அப்படியே நின்றுடும். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம க்ரீன் லீஃப் கோக்க போகிறோம். இந்த பிளாஸ்டிக் பூ வச்சு கோக்கிறதுனால நம்ம கோக்கிறது வந்து கொஞ்சம் ஈஸியாக முடியும். அதனால ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஒரு நாளைக்கு 4 மாலை கூட நம்ம கோத்துடலாம். நம்ம பிச்சி பூ மட்டும் வச்சு கோக்கணுன்னா எந்த வேலையும் இல்லை, இது மட்டும் தான் பண்ண போகிறோம்னாலும் அதுவும் நல்லா கோத்துட முடியும். ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது சென்டர் பாயிண்ட் மாதிரி. இது வந்து இதை இப்படி வச்சு பாருங்கள், ஈவனாக இருக்கா உங்களுக்கு? ஸோ இந்த மாதிரி ஈவனாக வரணும். இப்படி ஈவனாக வந்தால் தான் வந்து பார்க்கறதுக்கு கரெக்டாக இருக்கும் மாலை. அன்ஈவனாக வந்தால் நல்லா இருக்காது. ஓகேவா? அகைன் வந்து நம்ம இந்த கலர் தான் கோர்க்க போகிறோம். கலர் கோர்த்துட்டு எப்படி இருக்குன்றதை நம்ம ஃபுல்லாக காமிக்கலாம். இப்போ இந்த சைடில் வந்து மூணாவதாக நம்ம அந்த பிளாஸ்டிக் கோர்த்து முடிக்க போகிறோம். பாருங்கள், ஃபுல்லாக தெரியுதா? இப்போ தேர்டு ஒன் வந்து கோக்க போகிறோம். அதை கோர்த்து முடிச்சுட்டு நம்ம கீழே சுங்கு வைக்க வேண்டியது பேலன்ஸ் இருக்கும். ஓகே, பிளாஸ்டிக் வந்து மொத்தம் 7 கோக்கணும் இல்லையா, அதில் கோர்த்து முடிச்சிடலாம். அஞ்சு கோர்த்துக்கலாம். இன்னும் 2, 6, 7. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அந்த க்ரீன் லீஃப் கோக்கணும். கோர்த்துட்டு ஒரு பீட்ஸ் கோர்த்துட்டு ரிங்கை கோர்த்துட்டோம்னா முடிஞ்சிடும் நமக்கு. மடித்து வச்சுடுங்க.
செய்ய செய்ய உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக வந்துடும், ஸ்பீடும் வரும், அதனால ப்ராப்ளம் இருக்காது. இந்த லீஃபும் இந்த லீஃபும் ஈவனாக வச்சுக்கோங்க. ஈவனாக வச்சுட்டு இப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வரணும் மாலை. இது ரெண்டும் முடியறது எல்லாமே ஈவனாக இருக்கும். அப்படி இருந்தால் மாலை உங்களுக்கு கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ வந்து நம்ம இங்கே ரிங்கு போட்டுடலாம். ரிங்கு இதை வந்து நம்ம பிகினிங்கில் போடும்போது கட் பண்ணி வச்சிருந்த த்ரெட்லேயே போட்டோம் இல்லையா? ஸோ இதை வந்து இப்படி போட்டு உள்ளுக்குள்ளே கொடுத்து நாட் போட்டு இழுத்துடுங்க. இது டைட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு 10 வாட்டி போட்டு எடுத்துடுங்க. இந்த மாதிரி சுற்றிட்டு நாட் போட்டுடுங்க. இந்த ஊசி துணி தைக்கிறது போது நாட் போடுவோம் இல்லையா, அதே மாதிரி போட்டுடுங்க. போட்டுட்டு இதுக்குள்ளே குத்தி ஒரு முடிச்சு போட்டுடுங்க. அப்போதான் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். நல்லா ஸ்ட்ராங்காக போட்டுட்டு பீட்ஸ்குள்ளே விட்டுட்டு இந்த இடத்துல வந்து கட் பண்ணிடலாம் த்ரெட்டை. கட் பண்ணி முடிச்சுட்டு இங்கே ஒரு நாட் போட்டுடுங்க. நாட் போட்டு இப்போ சுங்கு வைக்க போகிறோம் இல்லையா, இது சென்டருக்கு வந்து நம்ம எக்ஸ்ட்ராவாக பீட்ஸ் போட்டுருந்தோம்ல, இந்த இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த லீஃபில் ஏதாவது ஒரு சைடு லீஃப்லக்கு ஒரே ஒரு லீஃபுக்கு முன்னாடிலேருந்து இப்படி குத்திடுங்க. குத்திட்டு அந்த பீட்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஊசியை கொண்டுடுவாங்க.
இப்போ லீஃபில் குத்தி எடுத்துருக்குறோம். குத்தி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பீட்ஸு, சிங்கிள் பீட்ஸு, அதுக்கப்புறம் டபுள் பீட்ஸ். டபுள் பீட்ஸ்லேயும் ஊசி போட்டு எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு இந்த சென்டர் இது வரணுன்றதுக்காக இங்கே ஒரு பீட்ஸு கோத்துருங்க. கோர்த்து முடித்தோன்னே பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து கலர் பூ கொடுத்துருக்குறோம் இல்லையா? அப்போ இங்கே வரும்போது வந்து நமக்கு பிளாஸ்டிக்ஸ் தான் வரும். அந்த ஃபார்மட் ஞாபகம் வச்சுக்கிட்டு இப்போ பிளாஸ்டிக் வந்து இது ரொம்ப 7 வச்சோம்னா ரொம்ப தொங்குற மாதிரி இருக்கும். அதனால ஒரு 5 இது வச்சிடலாம். 1 2 3 4 5. 5 பிளாஸ்டிக் கோர்த்து முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கலர் பூ கொஞ்சம் கோத்துடலாம். கோத்துட்டு லீஃப் வச்சிட்டோம்னா சுங்கு முடிஞ்சிடும். முடிச்சு இந்த இடத்துல கொஞ்சம் நல்லா சென்டாக வரணுன்றதுனால ஒரு 20 பூ வரைக்கும் கூட நம்ம கோத்துடலாம் இந்த இடத்துல. அதனால ஒன்றும் இதுவாகாது. நம்ம இந்த இடம் வந்து சுங்க வைக்கிறோன்றதுனால அது கொஞ்சம் நல்லா திக்காக வரணுன்றதுனால எக்ஸ்ட்ராவாக கோத்துக்கலாம். இல்லை நீங்கள் ஆஸ் யூஷுவல் அதே மாதிரி இருக்கட்டும்னாலும் 10 வரைக்கும் கோத்துட்டு கூட விட்டுடலாம். இதை கோர்த்து முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பீட்ஸ் கோத்துருங்க. கோத்துட்டு இப்போ லீஃபுக்காக ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் க்ரீன் கலர் கோக்கணும். இந்த க்ரீன் கோத்துட்டு ஒரு பீட்ஸ் கோத்துட்டோம்னா முடிஞ்சிடும் நமக்கு. ஓகே, இந்த பீட்ஸ் கொடுத்துட்டு இப்போ நாட் போட்டுடலாம். சுங்கு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். சென்டர் வந்திருக்கா? அதான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே முடிச்சு போடும்போது இந்த பீட்ஸ்குள்ளே உள்ளே விட்டு ஊசியை வெளியே வரும்போது ரெண்டு சுற்று சுற்றிட்டு அப்படியே இழுக்க வேண்டியதுதான். இழுக்கும் போது பாரு, இதில் தான் சிக்காமல் விடக்கூடாது. கரெக்டாக வச்சு அந்த இடத்துல லூஸ் கொடுக்காம இழுத்துருங்க. அப்படியே பீட்ஸ்குள்ளே ஊசி விட்டுட்டு ரெண்டு சுற்று சுற்றிட்டு இழுத்துடுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் நாட் போட்டுட்டு த்ரெட்டை உள்ளே விட்டுட்டு கட் பண்ணிவிடுங்க. உள்ளே விட்டுட்டு கட் பண்ணுறதுனால அந்த அளவுக்கு நமக்கு சீக்கிரமாக கழண்டி வராதுன்றதுனால உள்ளே விட்டுட்டு நம்ம த்ரெட்டை கட் பண்ணுறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பீட்ஸ்குள்ளே ஊசியை உள்ளே விட்டுட்டு இந்த நூலை கட் பண்ணிடலாம். அவ்வளோதான், மாலை ரெடி ஆயிடுச்சு. இப்போ இங்கே வச்சு பாருங்கள், இந்த சுங்கம் இருக்குது. இது எடுக்க எடுக்க பாருங்கள், ரெண்டுமே வந்து ஈவனாக வந்திருக்கும் உங்களுக்கு. தெரியுங்களா? அவ்வளோதாங்க, மாலை வந்து ஈஸியான முறையில் நம்ம கோர்த்து முடிச்சிட்டோம். இந்த ஃபுல் வியூ வந்து உங்களுக்கு இங்கே டிஸ்பிளே ஆகும் பாருங்கள். இதோட ஃபுல் வியூ. அவ்வளோதான், மாலை முடிச்சாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். So please like, share and subscribe to my channel. Thank you, thank you so much for வாட்சிங்.